எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பினிய சமூக வலைதள அன்பர்களே, இப்போ பேசக்கூடியது வந்து முஸ்லீம்களுக்கு மாத்திரமல்ல, முஸ்லீம் அல்லாத பொதுவாக மனித சமுதாயத்திற்கு பொதுவாக உள்ள ஒரு அறிவுரை தான், இனிமையான ஒரு அறிவுரை தான். மனிதனுக்கு வந்து மூன்று கட்டங்கள் இருக்கிறது. ஒன்று கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று கட்டத்தை சந்திக்காமல் எந்த ஒரு மனிதனும் என்ன செய்ய மாட்டான், மரணிக்கவே மாட்டான். இதில் இந்த கடந்த காலம்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, கடந்த காலத்தினுடைய அந்த நினைவுகள் இருக்குல்ல, அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னு வைங்களேன், ரொம்ப ஆனந்தமாக, இது வாயிலெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாருமே எல்லா மனிதனும் இது உணர்ந்து தான் இருக்கான். அப்படி உணர்வு பூர்வமாக என்ன செய்யும், அது வந்து அப்படியே அந்த அந்த மகிழ்ச்சியை நம்ம வந்து சொல்லவே இயலாது. இந்த கடந்த கால நினைவுகள்னால நம்ம சொல்றோம்ல. அப்ப கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒன்று நம்ம வந்து நம்மளுடைய சிந்தனை வந்தாலும் அது வந்து என்ன செய்யுது, மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. ரோட்டில் போயிட்டே இருக்கிறோம், திடீர்னு ஒரு பாட்டு கேட்கும், எங்கேயோ ஒரு பாட்டு கேட்கும். அந்த பாட்டை நம்ம சின்ன வயசுல வெளியான பாட்டாக இருக்கும், இப்போதான் நம்ம கேட்குறோம். 10-15 வருஷத்துக்கு முன்னாடி போய் கேட்ட பாட்டு தான் அது. நம்மளுக்கு என்ன நினைவு ஓடும், அந்த சின்ன வயசுல நம்ம எந்த தெருவில் நின்னமோ, யார் கூட பேசிக்கிட்டு இருந்தோமோ, எந்த சூழலையெல்லாம் பார்த்தோமோ, அதெல்லாம் நம்மளுக்கு என்ன செய்யும், அப்படியே மனக்கண்ணுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்குது பார்த்தீங்களா. அது இது பாட்டுக்கு மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு சம்பவத்தை பார்த்தாலும் அந்த மாதிரியான நினைவுக்கு வரும். அதே மாதிரி இந்த நறுமணம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தெருவில் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு மனம் எடுக்கும். அந்த மனம் வந்து நம்மளுக்கு கடந்த காலத்தை வந்து நினைவுபடுத்தும். அந்த நினைவுகள் வந்து சுகமாக இருக்கும், இனிமையாக இருக்கும். இப்படியெல்லாம் மனிதனுக்கு வந்து ஏற்படத்தானே செய்யுது, இந்த உணர்வுகள் ஏற்படத்தானே செய்யுது. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் மனிதனுடைய நினைவுக்கு வருதோ அது எல்லாமே இன்பமாக, இனிமையாக, மகிழ்ச்சியாக எல்லா மனிதனுக்கும் இருக்கிறது. அதே நேரம் நிகழ்காலம் இருக்குல்ல, எதிர்காலம் இருக்குல்ல. நிகழ்காலம் எதிர்காலம் ரெண்டும் ஒன்று தான். நிகழ்காலம் நான் இப்போ பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா இது நிகழ், அடுத்தடுத்து வரக்கூடிய வினாடிகள் எதிர்காலம் தானே. இதை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நம்மளுக்கு அந்த மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படாது. சொல்லப்போனால் ஒரு பதட்டம் ஏற்படும், ஒரு அச்சம் ஏற்படும், ஒரு பயம் ஏற்படும், அது ஒரு குழப்பமெல்லாம் ஏற்படும். எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நம்மளுக்கு ஏற்படும், எதிர்காலத்தில் வந்து இப்போ நாளைக்கு வந்து நல்லது நடக்காது நம்மளுக்கு, நேற்று நடந்துச்சு இல்லை, அதே மாதிரி நாளைக்கு நம்மளுக்கு நல்லது நடக்குமா நடக்காதா? நாளைக்கு வந்து மகிழ்ச்சிக்குரிய காரியங்கள் நடக்குமா நடக்காதா? நடக்கத்தானே செய்யும். ஆனால் அது நம்மளுக்கு நினைவு வராது. நம்மளுக்கு என்ன நினைவு வரும்னு கேட்டால், இப்போ என்னுடைய பிள்ளைக்கு வந்து யார் வந்து மாப்பிள்ளை அமைய போகிறானோ, நம்மளுக்கு எப்படி கல்யாணம் ஆக போகுதோ, அப்புறம் நம்மளுடைய வியாபாரம் என்ன ஆக போகுதோ, ஒருவேளை அதில் நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன செய்யறது, இதில் நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன செய்யறது, நோய் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்போ இந்த மாதிரியான அது எதெல்லாம் வந்து மனிதனுக்கு சந்தோஷம் தராதோ அது எல்லாமே வருங்காலத்தை பற்றி உண்டான யோசனையில வரும். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் மனிதனுடைய நினைவுக்கு வருதோ அது எல்லாமே எப்படிதான் வரும், இனிமையாகத்தான் என்ன செய்யும் மனிதனுக்கு ஏற்படும். இப்போ இன்னைக்கு என்ன தேதி? 27ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024ஆம் வருடம். இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இன்னைக்குள்ள இந்த தேதி சொல்கிறேன். இப்போ இது வந்து நம்மளுக்கு மகிழ்வா இப்போ தெரியாது. எப்போ தெரியும்னு கேட்டால் 2030 போய் உட்காந்தான்னு வைங்களேன், 2029 உட்காந்தான்னு வைங்களேன், 2040 நம்மளுக்கு என்ன தோணும்னு கேட்டால் உயிரோட இருந்தால் இந்த 2024ஆம் வருடம் நம்மளுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி 2040 இந்த 2024ஆம் வருடத்தினுடைய நினைவுகள் நம்மளுக்கு சுதந்திரம். ஆனால் இன்னைக்கு தராது. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து நேரடியாக உட்காந்துருக்கோம்ல, நிகழ்காலத்தில் உட்காந்துருக்கோம்ல. இப்படிதான் மனிதனுடைய எல்லா மனிதனும் இதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா இல்லையா? ஆம்பளை பொம்பளை, அதே மாதிரி பெரியவர்களுக்கு தான் இப்படி ஏற்படும்னு இல்லை, சின்ன குழந்தை உட்பட அவர்களுடைய கடந்த காலம் அவர்களுக்கு மகிழ்வை தரும். அவர்களுடைய நிகழ்காலமும் எதிர்காலமும் என்ன செய்யாது, மகிழ்வை தராது. ஏதோ ஒரு அச்சத்தை, ஏதோ ஒரு திடுக்கத்தை எல்லாம் என்ன செய்யும்னா ஏற்படுத்தும். ஏன் இப்படி ஏற்படுது? அதை நம்ம காரணம் புரியணுமா இல்லையா? ஏன்னா நம்மளுக்கு மூளை இருக்குல்ல, அந்த மூளையை வச்சு நம்ம காரணத்தை புரியணுமா இல்லையா? கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நினைவுகளும் நம்மளுக்கு ஏன் நினைவுகள் அந்த மகிழ்வை நம்மளுக்கு உண்டாக்குதுன்னு கேட்டால், கடந்த காலத்தில் எதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நடந்ததோ அதெல்லாம் இன்னைக்கு நடக்காது இல்லை. உதாரணமாக நான் வந்து என்னுடைய 15வது வயசை வந்து நான் கற்பனை பண்ணேன்னு வைங்களேன், அது எனக்கு நினைக்க தான் முடியும். இன்னைக்கு எனக்கு 15 வயசை உண்டாக்க முடியுமா? நாளைக்கு உண்டாக்க முடியுமா? உண்டாக்கவே இயலாது. அப்போ அது நம்ம வாழ்க்கையை விட்டு கடந்து போயிருச்சு. அதை வந்து நம்மளுக்கு நினைக்க மட்டும்தான் முடியும். அப்போ எது வந்து நம்மளுக்கு நினைக்க மட்டும்தான் முடியுமோ கடந்த காலத்தில், அதெல்லாம் தான் நம்மளுக்கு நினைவு வருது. அதனால தான் வந்து அது மகிழ்ச்சியை தருகிறது. அதே நேரம் கடந்த காலத்தில் வந்து நம்ம குடும்பத்தில் யாராவது இழந்துதான் இருப்பாங்க, நஷ்டத்தை சந்திச்சு தான் இருப்போம், யாராவது நம்மளை திட்டியிருப்பாங்க, ஏசியிருப்பாங்க. அதெல்லாம் இன்னைக்கு பெருசாக தெரியாது. அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு தெரியுமான்னு தெரியாது. ஏன் தெரியாது? அதை நம்ம தாண்டி வந்துட்டோம்ல, கடந்து வந்துட்டோம்ல. அதெல்லாம் எந்த சோதனையாக இருந்தாலும் கடந்த காலம் நேற்று நடந்ததை விட்டு நம்ம கடந்தாச்சு. அதனால தான் நான் உயிரோடு இருக்கேன், அதனால தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால தான் கடந்த காலத்தில் எந்த ஒரு சோதனைகளும் வேதனைகளும் நம்மளுக்கு நினைவுக்கு வர்றதுல காரணம் என்னன்னா நம்ம அதை தாண்டி வந்தாச்சு. கடந்த காலத்தினுடைய இனிமைகள் ஏன் நம்மளுக்கு நினைவுக்கு வருதுன்னா அதை வந்து நம்ம இனிமேல் சந்திக்க போறதில்லை. அதனால நம்மளுக்கு கடந்த கால நினைவுகள் என்ன செய்யுது, இனிமையை தருது. விளங்குதுங்களா? இது கடந்த காலத்துக்கு உள்ள விஷயம். வருங்காலம், இந்த வருங்காலத்துல வந்து நம்மளுக்கு ஏன் பதட்டமான விஷயங்கள் மட்டும் நம்மளுக்கு ஏன் நினைவுக்கு வருது?
அதை நம்ம புரியணுமா இல்லையா? இப்போ நாளைக்கும் வந்து நன்மை ஏற்படத்தான் போகுது, நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது மகிழ்ச்சி ஏற்படத்தான் செய்ய போகுது. ஆனால் அது என்ன நம்மளுக்கு இப்போ தெரியல. கடந்த கால இனிமையை நம்ம அனுபவிச்சாச்சு, அதனால் நம்மளுக்கு அந்த மகிழ்ச்சி வருது. இப்போ நாளைக்கு வந்து எனக்கு மகிழ்ச்சி வருமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாதுல்ல. அதனால தான் வருங்காலத்தினுடைய அந்த நிகழ்வுகளில் வந்து நம்ம என்ன செய்யறதில்ல, நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம நினைக்கிறது இல்லை, மகிழ்ச்சியை நம்ம நினைக்கிறது இல்லை. அதே நேரம் சோதனைகள் வந்துருமான்னு பயப்படுறோம். ஏன் பயப்படுறோம்? அது வந்து கடந்த காலத்தில் நம்ம அனுபவிச்சிருக்கிறோம்ல, கடந்தானே வந்திருக்கிறோம். அப்போ அதே மாதிரி ஒருவேளை இப்போ நாளைக்கு நடந்துருச்சுன்னா, நாளை மறுநாள் நடந்துருச்சுன்னா, இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் நடந்துச்சுன்னா அப்படிங்கும் போது, அப்போ ஏற்கனவே நம்ம அடிபட்டதுனால அதை கொண்டு வந்து இந்த வருங்காலத்தில் ஃபிட் பண்ணி நம்ம என்ன செய்வோம், அதை பற்றியே நம்ம யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது, நாம எப்படி கல்யாணம் பண்ணுறது, நம்மளுக்கு அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா, பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தினால தான் கடந்த கால நினைவுகள் மனிதனுக்கு வந்து மகிழ்ச்சியை தருகிறது, எதிர்கால நினைவுகள் மனிதனுக்கு வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு அச்சத்தை தருகிறது, ஒரு பதட்டத்தை என்ன செய்கிறது மனிதனுக்கு ஏற்படுத்துகிறது. இது எல்லாமே இந்த உளவியல் சம்பந்தப்பட்ட உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதுல நாம அறிவுரையாக பெற வேண்டிய சில விஷயங்களும் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும், எந்த மனிதனை எடுத்துக்கொண்டாலும் எல்லா மனிதனுக்கும் என்ன ஆசை? மன அமைதியா இருக்கணும், மன நிம்மதியா இருக்கணும். இதுதானே ஆசை. நாளைக்கு காசு வருதோ இல்லையோ, நம்ம பணக்காரன் ஆகிறனோ இல்லையோ, நம்ம வந்து மன அமைதியா இருக்கணும், திருப்தியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மன உளைச்சலை விட்டு அப்பாற்பட்டிருக்கக்கூடிய விஷயத்துல தான் எல்லா மனிதனுக்கும் என்ன இருக்குது, ஆவல் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் நம்ம புரிந்து கொள்ளணும், இந்த மன உளைச்சல்ல இருந்து நம்மளுக்கு மன உளைச்சலே வாழ்க்கையில ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் என்ன செய்யறான்னா, மன உளைச்சலை வந்து யாரு தேர்வு பண்றான்னா அவனாதான் தேர்வு பண்ணிக்கிறான். மன உளைச்சல் இருக்கு பாத்தீங்களா, அதா தானா காத்துல அப்படி பறந்து வந்து நம்ம மேலையெல்லாம் ஒட்டாது. நம்மளுடைய செயல்பாடுகள், நம்முடைய நடவடிக்கைகள், நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த மன உளைச்சலை வந்து நம்மளுக்கு வந்து அதிகம் அதிகமாக நம்மளுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசு தான் ஏற்படுத்தும். அடுத்தவர்கள் ஏற்படுத்துறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நாமளாகவே என்ன செய்வோம், சில விஷயங்களை கற்பனை பண்ணி கொண்டு அப்படி இருக்குமா இப்படி இருக்குமானெல்லாம் ஒரேடியாக நம்ம அதை சம்பந்தம் என்ன செய்வோம், யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த மன உளைச்சல் நீங்குவதாக இருந்தால் அடிப்படையான சில பாடங்களை நம்ம படிச்சுட்டா போதும். முதலாவது பாடம் என்ன? எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாடி நல்லா விளங்கிக்கிங்க. இது இளைய தலைமுறையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்றது பல பேர் அடிபட்டு தெரிஞ்சிருப்பீங்க, பல பேர்த்துக்கு வார்த்தை மொழியாக மட்டும்தான் தெரியும். அதை நீங்க கேட்டு அதில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நாளைக்கு நீங்க புலம்ப மாட்டீங்க. இன்னைக்கு உங்களுக்கு இதனுடைய அழுத்தம் உங்களுக்கு புரியாது, ஆனால் நாளைக்கு நிச்சயமா உங்களுக்கு புரியத்தான் போகும். சில விஷயங்களுக்கு வந்து நம்மளுக்கு வேதனைப்பட தான் முடியும், பழைய நிலையை உண்டாக்க முடியாது. கை இருக்கு பார்த்தீங்களா, கையை வெட்டிட்டா வேதனை இருக்கும். மறுபடியும் அந்த கையை ஒட்ட வைக்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இது மாதிரி தான் அந்த மன சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நாம எச்சரிக்கையோடு இருந்துட்டோமா நம்மளுடைய மனம் நம்மள்கிட்டயே இருக்கும், உளைச்சலை வந்து சந்திக்கவே செய்யாது. விளங்குதுங்களா? அந்த அடிப்படையில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுவதாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்தால் ஏற்படக்கூடிய விளைவு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதை நம்ம ஈடுபட போகிறோம், இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம், இந்த முடிவால் இதில் ஈடுபடுகின்ற காரணத்தினால நம்மளுக்கு வந்து ஏதாவது விளைவு ஏற்படுமா அப்படின்னு சொல்லி நம்மளும் சிந்திக்கணும். நாம எதில் ஈடுபடுவதாக நினைக்கிறோமோ அந்த மாதிரியான காரியத்தில் வேறு சிலர் ஈடுபட்டிருப்பாங்கள, அனுபவசாலிகள் இருப்பாங்கல்ல, அவர்களுடைய வாழ்க்கை முறையும் பார்க்கணும். அப்போ இதில் ஈடுபட்டதுனால அவங்களுக்கு வந்து நல்லது இருக்கா, தீமை ஏற்பட்டிருக்கா, கவலைப்படுறாங்களா, சந்தோஷப்படுறாங்களா, இப்படியெல்லாம் என்ன செய்யணும், அவங்க உன்னிப்பாக வந்து அவங்க வந்து யோசிச்சு பார்க்கணும். இப்போ பெருசாக புரிந்து கொள்றதுக்கு சொல்கிறதா இருந்தால், இப்போ வந்து நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், ஆசைப்படுறேன்னு வைங்களேன். அப்போ கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஆசைப்பட்டேன்னா, இப்போ வந்து ஒரு விதவை வந்து இருக்காங்க, அவங்களுக்கு 2 குழந்தை இருக்குது, புருஷன் இல்லை. ஆனால் அந்த பெண்மணியை வந்து எனக்கு பிடிக்கிறது, நான் திருமணம் செய்யறதுக்கு ஆசைப்படுறேன்னு சொன்னால், இப்போ என்னுடைய மனசு என்ன செய்யும்னா, அந்த பெண்மணியை வந்து எப்படியாவது திருமணம் செய்யணும் அப்படிங்கிறதான் என்னுடைய சிந்தனையாக இருக்குமே தவிர, அந்த பெண்ணுக்கு 2 குழந்தை இருக்குதே அது எனக்கு வந்து அது பெருசாகவே தெரியாது. ஏன்னா என்னுடைய மனசு வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்யணும், பெண்ணை திருமணம் செய்யணும்னு இருக்கும் பொழுது அந்த பெண்ணை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எனக்கு பெருசாக தெரியாது. நான் தியாகி மாதிரி பேசுவேன், பரவாயில்ல உங்களை வந்து கூட்டு வா, நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் உன்னை கைவிடவே மாட்டேன், இப்படியெல்லாம் என்ன செய்வோம், அப்படி வீரவசனமெல்லாம் பேசி அதெல்லாம் அவங்க அப்படி செஞ்சுட்டாங்க, இவங்க அப்படி செஞ்சுட்டாங்க, நான் படித்தவனாச்சே, நான் அப்படி ஆச்சே இப்படி ஆச்சேன்னெல்லாம் என்ன செய்வான், தற்பெருமை அடிச்சுக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுவானா. அந்த கல்யாணத்தினுடைய ஈர்ப்பெல்லாம் கொஞ்ச நாளாக தான் இருக்கும், அப்படி கியாமத்து நாள் முடி இருந்துக்கிட்டா இருக்கும், அல்லது நான் மரணமாகக்கூடிய நாள் முடி இருந்துக்கிட்டா இருக்கும். எந்த ஒரு ஈர்ப்புக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை தாண்டும் போது எல்லாமே என்ன செய்யும், நார்மல் நிலைமைக்கு வந்துடும். இல்லாத காரணத்தினால நம்மளுக்கு அது தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். கைவசம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அதிகபட்சமாக ஒரு மாதம் தான். மொபைல் மாதிரி தான், மொபைல் இருக்குல்ல, நீங்கள் இன்னைக்கு 25,000 ரூபா கொடுத்து ஒரு மொபைலை வாங்கினீங்க, வாங்கியிருக்கீங்களா இல்லையா? அது வந்து எல்லா மொபைலை விட இதுதான் நல்ல மொபைல்னு சொல்லி தான் நீங்கள் வாங்கினீங்க. உங்களுடைய ரசனையில் அதுதானே முதல் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போ 4 மாதம் கழிச்சு அந்த மொபைலை மாத்துறீங்க, மறுபடியும் ஏன் மாத்துறீங்க? நீங்கள் அதை வாங்கும் போது என்ன நம்பிக்கையில் வாங்கினீங்க? இதுதான் நல்ல மொபைல்னு வாங்கினீங்க, இதுதான் நல்ல டெக்னாலஜி வச்சிருக்கிறான்னு தானே வாங்கினீங்க. அதை வாங்கி 2 மாசத்துல 7 மாசத்துல மாத்திரம், இதுதான் மனிதனுடைய மனநிலை. மனிதனுடைய மனநிலை என்னன்னு கேட்டால், நம்மளுக்கு இன்னைக்கு வந்து இது பெருசு மாதிரி தெரியும், இதில் தான் பயங்கரமான இன்பம் இருக்கிற மாதிரி தெரியும், இதில் தான் பெரிய வெற்றி கிடைக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நாளடைவில் என்ன செஞ்சிடும், எல்லாமே தலைகீழாக மாறி போயிடும். விளங்குதுங்களா?
எல்லாமே மாறிடும். அப்ப இந்த மாதிரி என்ன செய்யறான்னா, ஒருத்தர் வந்து விதவையை திருமணம் பண்றதுக்கு நாடுறான்னு வைங்களேன். அப்ப அவளுக்கு 2 குழந்தை இருக்குது. அந்த குழந்தையோட தான் அவள் நம்மள்கிட்ட வரப்போறா. அப்ப அந்த குழந்தையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை, அந்த கடமை வந்து இப்ப நம்ம கையில வந்துடும். அப்ப அந்த குழந்தையினுடைய படிப்புக்கு செலவு பண்ணோம், குழந்தையினுடைய திருமணத்துக்கு செலவு பண்ணோம், சாப்பாட்டுக்கு செலவு பண்ணோம், உடுத்தக்கூடிய உடைக்கு செலவு பண்ணோம். நாளைக்கு அதுக்கு நம்ம பண்றதுக்கு சக்தி இருக்குதா இல்லையாங்கிறத முதல்ல யோசிக்கணும்ல. அப்படியே சக்தி இருந்தாலும் நாம வந்து இப்ப அந்த பெண்மணி அந்த குழந்தையை கவனிக்கிற மாதிரி நம்ம கவனிப்போமா? அந்த ஈடுபாடு நம்மளுக்கு வருமா? அப்படி வராது இல்ல. அப்ப ஈடுபாடு வரலைன்னா இப்ப அந்த பெண்மணிக்கு என்ன ஆகும்? உங்களை நம்பி வந்திருக்கா, அவளுக்கு உங்க மேல வெறுப்பு வரும். அவளுக்கு உங்க மேல வெறுப்பு வந்தா என்ன ஆகும்? உளைச்சல் வந்துடும். அதுக்கு பேர் தானே உளைச்சலுங்கிறது. அதான் விதவையை திருமணம் செய்யக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. திருமணம் செய்யலாம். ஆனா செய்யும் போதே நம்ம வந்து தெளிவுபடுத்தி கொள்ளணும், இதனால இந்த விளைவு ஏற்படும், இந்த சிக்கல் வரும், அதை நான் சகித்துக் கொள்வேன் அப்படின்னு துவக்கத்திலேயே நீங்க அந்த விளைவுகளை சிந்திச்சு உள்ள நுழைஞ்சீங்கன்னு வைங்களேன், அப்ப நம்ம அன்னைக்கு பண்ணும்போது முடிவு பண்ணது தானே, அதெல்லாம் பார்த்துக்கொண்டு கடந்து போயிட்டே இருப்பீங்க. நீங்க அந்த உங்களோட அந்த விளைவுகளை சிந்திக்காம இந்த ரசனைக்கு மட்டும் நீங்க இடம் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், தோத்து போயிடுவீங்க. மன உளைச்சல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மன உளைச்சல் வந்து நம்மளை ஒரு நாள் என்ன செய்யாது, நிம்மதியாக வந்து இருக்க வைக்கவே கூடாது. அதே மாதிரி சாத்தியமில்லாத விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்கும். நினைச்சு மட்டும்தான் நம்மளுக்கு பார்க்க முடியும், நடைமுறைக்கு சாத்தியம் இருக்காது. அது மாதிரியான விஷயங்களை நம்ம நினைச்சு பார்க்கவே கூடாது. அதாவது அந்த நினைவுகளெல்லாம் நம்மளுக்கு வரும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து எல்லாமே இந்த அந்த இன கவர்ச்சி மட்டும் வச்சே நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா? அது ஏன்னா இன்னைக்கு அதனால தான் பல பேர் மன உளைச்சல்ல போயிட்டு இருக்காங்க. அதுக்காக நான் அதை சொல்ல வர்றேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு பெண் மேலே என்ன செய்யுது, எனக்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது, ஒரு ஆண் மேலே ஈர்ப்பு ஏற்படுகிறது. இந்த பெண்ணு வேற ஒரு ஆளுடைய பொண்டாட்டி, இவன் வேற ஒரு ஆளுடைய புருஷன், எனக்கு தெளிவாக தெரியுது. அப்போ எனக்கு அந்த கவனம் வரும்போது நான் என்ன செய்யக்கூடாது, அது பக்கத்துல நான் போகக்கூடாது. ஏன்னா சாத்தியம் இல்லையில. வேற ஒரு ஆளுக்கு பொண்டாட்டியாக வேற ஒரு ஆளுக்கு புருஷனாக இருக்கும் பொழுது இவங்களை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்படி பண்ணால் வந்து நம்மளுக்கு அப்படி ஏற்பட்டு இப்படி ஏற்பட்டுரும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், பேசுறதுக்கு மகிழ்வாக தான் இருக்கும். நல்லா விளங்கிக் கொள்ளணும். பேசுறதுக்கு மகிழ்வா இருக்கும், ஆனந்தமா இருக்கும், ஏதோ நம்ம சொர்க்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரியான எண்ணமெல்லாம் தோணும். ஆனா அதுவே நம்மளுடைய வாழ்க்கையை என்ன செஞ்சிடும், மன உளைச்சல் ஆயிரும். இதை நல்லா நம்ம என்ன செய்யணும், அது நல்லா மனசுக்குள்ள போட்டுக்கணும். ஏன்னா மன உளைச்சலுக்கு நீங்க மருந்து கடையில போய் கேட்டாலும் மருந்து இருக்காது, விளங்குங்களா? டானிக்கு கிடையாது, எந்த டாக்டர்ட்டையும் இதுக்கு தீர்வே கிடையாது. நாமளா கெடுத்துக்கிட்டோம், சாகர முடியும் நம்மளுக்கு அதான் நிலைமை. உள்ளத்துல புளி புளி வெளியும் சொல்ல முடியாது, யார்கிட்ட போய் சொல்றது, இதையெல்லாம் வெளியும் சொல்ல முடியாதா? நம்மளுக்கு அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும், அடக்கவே முடியாது. நம்மளை அறியாம கண்ணில் என்ன செய்யும், அப்படியெல்லாம் வரும் பொழுது நம்மளுக்கு என்ன செய்யும்னா நம்மளுடைய வேலையில கவனம் செலுத்த முடியாது, நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி நம்ம நடந்து போயிட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் மனிதனை வந்து அப்படி என்ன செஞ்சிருக்கிறான், இறைவன் வந்து படைச்சிருக்கான். இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, வணங்குங்களா? அதே மாதிரி எந்த ஒன்னையும் அதீதமா கற்பனையெல்லாம் பண்ணக்கூடாது.
ஒரு விஷயம் எப்படி சிந்திக்கணுமோ அப்படிதான் சிந்திக்கணும். ஓ, இது பச்சையா இருக்கா, சரி. இது சிவப்பா இருக்கா, சரி. இந்த ரெண்டையும் கலந்தா இப்படித்தான் வருமா, சரி. அப்படித்தான் நம்ம எதையுமே யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளணுமே தவிர இப்படி பயங்கரமாக கற்பனை பண்ணி நம்ம வந்து அப்படி போயிடலாம் இப்படி போயிடலாம் அப்படியெல்லாம் நம்ம கற்பனை பண்ணி அது நடந்துட்டா பிரச்சனை இல்லை. நடக்காமல் இருந்துச்சுன்னு வைங்களேன், அன்னைக்கு நம்ம வந்து அந்த கற்பனையில மகிழ்ச்சி அடைஞ்சோமே, அதன் காரணமாகவே நம்ம என்ன செய்வோம், வாழ்க்கையில ரொம்ப தொல்லப்படுவோம், ரொம்ப துன்பப்படுவோம். விளங்குதுங்களா? அதனால் மனசு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மனதை மற்றவர்கள் வந்து வழிகெடுக்கிறத விட, அதை வந்து கெடுக்கிறத விட நம்மளே கெடுத்துக்கிறது தான் வாழ்க்கையில வந்து 99%. விளங்குங்களா? இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக அனைவருக்குமே பொதுவான பாடம் தான். இந்த இளைய தலைமுறையினர்கள் கவனமா இருந்துக்குங்க. அனுபவப்பட்டவர்களை பாருங்க. அனுபவப்படாத விஷயத்துல தலை குருட்டு நம்பிக்கையெல்லாம் ஒன்று இருக்கும். நம்மள்கிட்ட இன்னைக்கு அதை இல்லையா இது இல்லையா, நம்ம தான் வளர்ந்தாச்சே அப்படியெல்லாம் மாதிரியான ஒரு சிந்தனை வரும். செய்ய வைக்கும், துணிய வைக்கும், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அது மீட்சி தருமா? அதுக்கு மீட்சியில் வாழ்க்கையில சில விஷயங்களுக்கு தான் நம்மளுக்கு மாற்று வழி இருக்கும், சில விஷயங்களுக்கு மாற்று வழியே இருக்காது. மாற்று வழி இருந்தாலும் ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து மீண்டு வருவதற்கு. அப்படியே மீண்டு கீண்டு வந்தாலும் மறுபடியும் அதை நினச்சிக்கிட்டே உட்காந்து பைத்தியக்கார மாதிரி உட்காந்து என்ன செய்யறது, பைத்தியக்காரி மாதிரி புலம்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். இதெல்லாம் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அறிவுரை எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. இதை நீங்கள் கேட்பதோடு இந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் பிற மக்களுக்கு என்ன செய்யுங்க, அதிகமாக ஷேர் செய்யுங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.